வணக்கம். காரைக்காலில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் முக்கிய ஆவணங்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தின் நகர பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. இதனிடையே இன்று பொதுப்பணித்துறையின் முதல் தளத்தில் செயல்பட்டு வரும் கட்டடம் மற்றும் சாலை அலுவலகத்தில் இருக்கும் ஆவண காப்பக அறையில் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தினால் அலுவலகத்திலிருந்த முக்கிய ஆவணங்கள், கம்ப்யூட்டர் உள்ளிட்ட மின் சாதன பொருட்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. இந்த தீ விபத்து குறித்து தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீ விபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் தீ விபத்து தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் மேம்பாட்டு பணிகளை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் திருக்கனூர் போலீஸ் ஸ்டேஷன் எதிரே வாரச்சந்தை அமைப்பதற்கான பணி, மண்ணாடிப்பட்டு கிராமத்தில் ரூபாய் 26,20,000 மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை அமைச்சர் நமச்சிவாயம் பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து PS பாளையம் கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் 17,81,000 மதிப்பீட்டில் புதிதாக போர்வெல் அமைக்கும் பணியையும், குமாரபாளையம் கிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட மின்துறை டிரான்ஸ்பார்மரையும் அமைச்சர் நமச்சிவாயம் இயக்கி வைத்தார். இவ்விழாவில் முன்னாள் MLA Arulmurugan, ஆணையர் எழில்ராஜன், நிர்வாகிகள், அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். காரைக்கால் கடற்கரையில் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் கடலோர புறங்காவல் நிலையத்தை புதுச்சேரி மாநில IG திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கடற்கரைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடற்கரையில் குளிக்கும் போது உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதனை கண்காணிக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தாலும் கூட அவர்களுக்கு கடற்கரையில் ஒரு காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட காவல்துறை மற்றும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து காரைக்கால் கடற்கரையில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் கடற்கரையில் கடலோர புறக்காவல் நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவை புதுச்சேரி IG Ajithkumar Singla திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கடலோர புறக்காவல் நிலையத்தில் CCTV கேமராக்கள், ஒலிபெருக்கி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
ஸ்ரீ அழகப்பா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 24ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது.
டி. மணவெளியில் அமைந்துள்ள ஸ்ரீ அழகப்பா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் 24ஆம் ஆண்டு விழா பள்ளி அருகில் உள்ள கைப்பந்து விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. விழாவிற்கு நிறுவனர் ராமசாமி வரவேற்புரை ஆற்றி நிர்வாகி செல்வி ராமசாமி ஆண்டறிக்கை வாசித்தார். தொடர்ந்து அறங்காவலர் குழு தலைவர் ஜெயச்சந்திரன் அழகப்பா, கல்வி கழகர் அழகப்பா கவுண்டர் ஆகியோர் தலைமை தாங்கி இவ்விழாவில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் முன்னாள் கவுன்சிலர் மகாலிங்கம் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், போக்குவரத்து பிரிவின் காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் புதுவை மாநில சுயநிதி கல்வி நிறுவன சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் ஜானகிராமன், பொதுச் செயலாளர் சந்தானம், துணைத் தலைவர் அழகேசன், பொருளாளர் மோகன்தாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முடிவில் ஸ்ரீ அழகப்பா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சந்தானம் நன்றியுரையாற்றினார். இந்த ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு முடிவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
மங்களம் தொகுதியில் 1 கோடியே 30 லட்சம் செலவில் மேம்பாட்டு பணியினை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
மங்களம் தொகுதியில் மக்கள் நலம் சார்ந்த மேம்பாட்டு பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆதிதிராவிடர் வரநிலை மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ரூபாய் 1,30,00,000 செலவில் ஆரிப்பாளையம்பேட், பங்கூர்பேட் ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் சாலை மற்றும் கீழ் சாத்தமங்கலம் பேட் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான துவக்க விழா இன்று காலை நடந்தது. இதில் தொகுதி எம்எல்ஏவும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சிமெண்ட் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் வரநிலை மேம்பாட்டுக் கழகத்தின் இளநிலை பொறியாளர் துரைராஜ், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வம்பகீரப்பாளையம் மீனவ பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது.
இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தை முன்னிட்டு மயான கொள்ளை நடைபெறுவது வழக்கம். அதன்படி 128ஆம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மயான கொள்ளை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சன்னியாசி தோப்பு இடுகாட்டிற்கு ஊர்வலமாக வந்தது. அப்பொழுது அம்மன் வேடமிட்டவர்கள் வல்லாள மகாராஜா கதையை வர்ணித்து காளி ஆட்டத்துடன் சென்றனர். தொடர்ந்து மயானத்தில் ரணகளிப்பும் மயான கொள்ளையும் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு காய்கறிகள், பழங்கள், நவதானியங்கள், நாணயங்கள் என அனைத்தையும் வாரி இறைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழுப்புரம் ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட நடைபாதை பூங்காவினை MP Ravikumar மற்றும் எம்எல்ஏக்கள் புகழேந்தி, லக்ஷ்மணன் ஆகியோர் திறந்து வைத்து கூடைப்பந்து விளையாடி மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் 2 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி செய்யக்கூடிய நடைபாதை பூங்கா, சிறுவர் விளையாட்டு திடல், கூடைப்பந்தாட்ட மைதானம், ஸ்கேட்டிங் மைதானத்துடன் கூடிய நடைபாதையை புதிதாக அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவடைந்தன. இதனையடுத்து நடைபாதை பூங்காவினை இன்று விழுப்புரம் தொகுதி MP Ravikumar, திமுக எம்எல்ஏக்கள் புகழேந்தி, லக்ஷ்மணன், ஆட்சியர் பழனி கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். அப்பொழுது பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள நடைபயிற்சி, உடற்பயிற்சி மையங்களை பார்வையிட்டு கூடைப்பந்தாட்ட மைதானத்தில் MP Ravikumar, எம்எல்ஏக்கள் லக்ஷ்மணன், புகழேந்தி மற்றும் கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதஞ்சய் நாராயணன் கூடைப்பந்தாட்ட மைதானத்தில் கூடைப்பந்து விளையாடி மகிழ்ந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக சாலை அமைத்தல், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக சாலை அமைத்தல் பணிகள், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
இதில் குருமாம்பேட் ஹவுசிங் போர்டு பகுதியில் ரூபாய் 45,50,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கோபாலன் கடை பகுதியில் சுடுகாட்டு பாதைக்கு ரூபாய் 17,60,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, அரசூர் விநாயகர் கோவில் தெருவிற்கு ரூபாய் 2,65,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல் பணி, அரசூர் அன்பு நகர் பகுதிக்கு ரூபாய் 12,70,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, உளவாய்க்கால் பாலாஜி நகர் பகுதிக்கு ரூபாய் 18,30,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, அகரம் பகுதியில் ரூபாய் 32,10,000 மதிப்பீட்டில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் பணி, கோனேரிக்குப்பம் அண்ணாமலை நகருக்கு ரூபாய் 8,50,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கோனேரிக்குப்பம் பத்மாவதி நகருக்கு ரூபாய் 8,65,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கூடப்பாக்கம் லட்சுமி நகர் மற்றும் வரதராஜ பெருமாள் நகருக்கு ரூபாய் 39,68,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, தொண்டமாநத்தம் மங்கலட்சுமி நகருக்கு ரூபாய் 12,72,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, சேதராப்பட்டு சரஸ்வதி நகருக்கு ரூபாய் 14,80,000 மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 2,55,00,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பாஜக கட்சி நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் புதிய கிளையை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவில் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவனம் தனது புதிய ஷோரூமை இன்று புதுச்சேரியில் திறந்துள்ளது. இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி, மாடல்கள், டிசைன்கள், தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த புதிய ஷோரூமை புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், மலபார் கோல்டு தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, மலபார் கோல்டு தமிழ்நாடு கிழக்கு மண்டல தலைவர் சுதீர் முகமது, மலபார் கோல்ட் தமிழ்நாடு மண்டல வணிகத் தலைவர் சபீர் அலி, மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் புதுச்சேரி கிளை தலைவர் அமல்நாத் மற்றும் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடன் இருந்தனர். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தற்போது 13 நாடுகளில் 340க்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகில் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தர்மபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி ஆகிய நகரங்களில் 26 கிளைகளை கொண்டுள்ளது. என்டிஎஸ் சர்வதேச உயர்நிலைப் பள்ளியில் மழலையர் பள்ளி பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. புதுவையில் லெனின் வீதி பகுதியில் உள்ள என்டிஎஸ் சர்வதேச உயர்நிலைப் பள்ளியின் 13வது மழலையர் பள்ளி பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் வணிக துணை இயக்குநரும் துணை செயலாளருமான மோகன்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை சிறப்புரையாற்றி பட்டங்கள் வழங்கி பாராட்டினார். மேலும் என்டிஎஸ் கல்வி சங்கத்தின் தலைவர் சம்பத், துணைத் தலைவர் பத்மினி சம்பத் ஆகியோர் தலைமை தாங்கினர். மேலும் விழாவில் பள்ளி முதல்வர் மோகனப்பிரியா ஆண்டறிக்கையை வாசித்தார். இவ்விழாவினை மேலும் மெருகூட்டும் விதமாக ஆசிரியர் ஃபாத்திமா வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பட்டமளிப்பு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் நல்லூர்பேட் சுடுகாட்டு பாதை பணிக்காக ரூபாய் 7,45,000 மதிப்பீட்டிலும், திருபுவனை பெரியபேட் சக்தி நகர் உள்வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் 12 லட்சம் மதிப்பீட்டிலும், விநாயகம்பேட் சுடுகாட்டு பாதையை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் 7,50,000 மதிப்பீட்டிலும், சோரப்பட்டுப்பேட் இந்திரா நகர் உள்வீதிகளை மேம்படுத்துதல் பணிக்காக ரூபாய் 26,35,000 மதிப்பீட்டிலும் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை துவக்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு அறநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், பொது மேலாளர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர்கள் தங்கராசு, வரதராசு மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் அவதார தினத்தை முன்னிட்டு ராகவேந்திரா சுகந்தன் ஏற்பாட்டில் 5000 பேருக்கு 12 மணி நேரம் இடைவிடாமல் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா அவதார தினத்தை முன்னிட்டு கடந்த 3 தினங்களுக்கு முன்பு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஒட்டகம், குதிரை அணிவகுக்க அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திராவின் திருவுருவ சிலை ஸ்ரீ வன்னிய பெருமாள் கோவில் மாடவீதி வழியாக திருவீதி உலா வந்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திராவின் அவதார தினமான இன்று ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி ஊஞ்சல் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றுப்புறத்தில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஸ்ரீ ராகவேந்திரா தீவிர பக்தரான ஸ்ரீ ராகவேந்திரா சுகந்தன் தலைமையிலும் அவரது ஏற்பாட்டின் பேரில் 12 மணி நேரம் இடைவிடாமல் 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் சாலை பாரதி மில் அருகே நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பேட் இன்ஜினியர்ஸ் காலனி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் வளர்ச்சியடைந்த பகுதிகளாகும். இங்கே பல கட்டிடங்களில் குடிநீர் குழாய்கள் பதிக்கப்பட்டு குடிநீர் வழங்கல் முறைப்படுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பேட் இன்ஜினியர்ஸ் காலனி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் புறநகர் பகுதிகள் வளர்ச்சியடைந்த பகுதிகளாகும். இங்கே பல கட்டிடங்களில் குடிநீர் குழாய்கள் பதிக்கப்பட்டு குடிநீர் வழங்கல் முறைப்படுத்தப்பட்டது. நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகை, அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக நிறுவனங்கள் ஆகியவற்றால் குடிநீர் அளவும் தேவையும் பெருகியது. எனவே மேற்கண்ட பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க தொலைநோக்கு பார்வையோடு எதிர்வரும் 30 ஆண்டுகளை கணக்கில் கொண்டு குடிநீர் திட்டம் வடிவமைக்கப்பட்டு இந்த மேம்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும், 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் நீர் உந்து குழாய்கள், நீர் பங்கீட்டு குழாய்கள், மோட்டார் பம்ப் செட்டுகள், குழாய் பாதிக்கப்பட்ட சாலைகள் செப்பனிடுதல் ஆகிய பணிகள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பணிகளுக்காக ரூபாய் 22.86 கோடிக்கு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு ஹட்கோ நிதி உதவியுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் Tiruppur Kumaran Nagar, Saptagiri Golden Nagar, Engineers Colony, Jayamoorthy Raja Nagar, Siva Vishnu Nagar, Raman Nagar, MGR Nagar, Jayam Nagar, Ansari Duraisamy Nagar, Jothi Nagar, PSC Bank Colony, Appasamy Nagar, Nehru Nagar, Johnpaul Nagar, Gayathri Nagar மற்றும் அதனை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 15,950 மக்கள் பயன்பெறுவர். இத்திட்டம் செவ்வனே முடிக்கப்பட்டு மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் திரு நா. ரங்கசாமி அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமி நாராயணன் அவர்கள் தலைமை வகித்தார். மாண்புமிகு முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எல். சம்பத் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திரு ஆர். கேசவன், இ.ஆ.ப. அரசு செயலாளர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் திரு கே. வீரசெல்வம் அவர்கள், கண்காணிப்பு பொறியாளர் திரு ஏ. பாஸ்கரன் அவர்கள், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் திரு டி. உமாபதி அவர்கள், உதவி பொறியாளர் திரு சி. வாசு அவர்கள், இளநிலை பொறியாளர்கள் திரு ஏ. தணிகவேல், திரு கே. ஞானவேல் அவர்கள் மற்றும் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் திருமலை தாயார் நகரில் பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 16,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
உழவர்கரை நகராட்சி உழவர்கரை தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 16,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் மூலகுளம் திருமலை தாயார் நகரில் வடக்கு உட்புற வீதிகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இதில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ், உழவர்கரை நகராட்சி செயற்பொறியாளர் மலைவாசன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.